இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 23 முதல் 28 முடிய. ஓய்வு நாளில் இயேசு வயல்வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கொண்டே வழி நடந்தனர். அப்பொழுது பரிசேயர் இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை ஏன் இவர்கள் செய்கிறார்கள் என்று கேட்டனர். அதற்கு அவர் அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் உணவின்றி பசியாயிருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததே இல்லையா? அபியத்தார் தலைமை குருவாய் இருந்தபோது தாவீது இறை இல்லத்திற்குள் சென்று குருக்களை தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை தாம் உண்டது மட்டுமன்றி தமோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்றார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஓய்வு நாள் மனிதருக்காக, மனிதர் ஓய்வு நாளுக்காக அன்று. இயேசு வாழ்ந்த காலத்தில் ஓய்வு நாள் சட்டத்தை யூத தலைவர்கள் தவறான முறையிலே கடைபிடித்து வந்தார்கள். ஓய்வு நாள் சட்டம் என்னும் பெயரிலே ஏழை எளிய மக்களை அடக்கி ஆண்டு வந்தார்கள். 6 நாட்களில் உலகை உண்டாக்கிய இறைவன் 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்ற வசனத்தின் அடிப்படையிலே 7ஆம் நாளில் யாரும் எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த வேலை செய்யலாம், எந்த வேலை செய்யக்கூடாது என்றெல்லாம் இவர்களாக சட்டத்தை இயற்றிவிட்டார்கள். அந்த சட்டத்தை கொண்டு மக்களை அடக்கி ஆண்டு வந்தார்கள். இன்றும் இப்படிதான் நம் மத்தியிலே சட்டங்கள் இருக்கின்றன. சட்டங்கள் எதற்காக? மக்களுக்கு வாழ்வு கொடுப்பதற்காக, மக்களை பண்படுத்துவதற்காக, மக்களை ஒழுங்குபடுத்துவதற்காக. ஆனால் இந்த சட்டங்களை பணம் வைத்திருப்பவர்களும் அதிகாரம் கொண்டிருப்பவர்களும் தவறாக பயன்படுத்தி ஏழை எளிய பிள்ளைகளை அடக்கி ஆள்வதும் அவர்களை சுரண்டுவதுமாக ஓய்வு நாள் சட்டமும் மக்களுக்கு எதிராய் மாறிவிட்டது. இந்த நிலையில்தான் ஆண்டவர் இயேசு ஓய்வு நாள் மனிதருக்காகத்தான், மனிதர் ஓய்வு நாளுக்காக அன்று என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாமும் பல சட்டங்களை கொண்டிருக்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கென்று, நம்முடைய குடும்பத்திற்கென்று சட்டங்களை நாம் வைத்திருக்கிறோம். இவைகளெல்லாம் நமக்கு வாழ்வை கொடுக்க வேண்டும், நம்மை நல்வழிப்படுத்த வேண்டும், நமக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுக்கக்கூடியதாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே இவை எதிர்மறையாக இருக்கின்றன. அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நமக்காகத்தான், நம்முடைய நல்வாழ்விற்காகத்தான் இந்த சட்டங்கள். இன்னும் ஒரு சிலர், இந்த நாளில்தான் நான் நோன்பு இருப்பேன், இந்த நேரத்தில்தான் நான் ஜெபம் செய்வேன், இந்த கோவிலுக்கு தான் நான் செல்வேன் என்றெல்லாம் நமக்குள்ளாக சட்டங்கள் வைத்திருக்கிறோம். இந்த உணவைத்தான் உண்பேன், எல்லா நேரங்களிலும் நம்மால் இதை கடைபிடிக்க இயலாது. நமக்கு திடீரென்று நோய்கள் வரும், திடீரென்று நம்முடைய அன்றாட நிகழ்வுகளிலே மாற்றம் வரும். அதற்கு ஏற்றாற் போல நம்மை நாம் மாற்றிக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இல்லை, இது என்னுடைய பழக்கம், இது எங்களுடைய குடும்ப சட்டம் என்று சொல்லிக்கொண்டு நாம் நல்லது செய்ய தவறுகிறோம் என்று சொன்னால் அந்த சட்டத்தை ஆண்டவர் உடைத்து எறிகிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்லது செய்வதற்கு, நல்வழியில் செல்வதற்கு நமக்கு சட்டங்கள் தடையாய் இருக்க தேவையில்லை.
நல்லது எந்த நேரத்திலும் எந்த நாளிலும் செய்யலாம். கடவுளுடைய ஆசீர்வாதம் எந்த நாளிலும் எப்பொழுதும் கிடைக்கலாம். எனவே இவற்றையெல்லாம் உணர்ந்து கடவுள் படைத்த எல்லா நாள்களும் புனிதமான நாள்கள், கடவுள் கொடுத்திருக்கிற எல்லா நேரமும் நல்ல நேரம் என்பதை உணர்ந்து நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கடவுள் எல்லா நாளையும் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார் என்ற மேலான எண்ணத்தோடு பயணம் செய்வோம். இன்னுமாக சட்டத்தின் பெயரிலே மக்களை அடக்கி ஆளாமல் மனிதாபிமானத்தின் அடிப்படையில், ஆண்டவருடைய அன்பின் பரிவின் அடிப்படையிலே மக்களை பார்ப்போம். நிச்சயமாக ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய பரிவு மக்களுக்கு வாழ்வு கொடுப்பதாக இருக்கும். எனவே மனிதருக்காகத்தான் இந்த சட்டங்கள் என்பதை உணர்ந்து நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய, ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்ய, ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இறை வார்த்தையில் கேட்டது போல மனிதர்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து, சட்டத்தினுடைய உண்மையான அர்த்தத்தை உணர்ந்து என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழும்படியாய் ஆசீர்வதியும். நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களுக்கு முழுமையான உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமை தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் இன்றைய முழுமையான விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்திரலும். இன்னும் சிறப்பாக படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறேன். ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை பரிசாய் கொடுப்பீராக. இயேசு தெய்வமே, ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் பிரசன்னமாயிரும். உம்முடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருப்பதாக.
திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.